இன்று சுதந்திர போராட்ட வீரர் அன்புமிக்க தோழர் அம்மா ஜானகி அம்மாள் அவர்களின் நினைவு நாள். அவருடைய நினைவு நாளில் அவருடைய நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மதுரையில் பத்மநாபன் லட்சுமி தம்பதிகளின் மகளாக பிறந்தவர் நம்முடைய ஜானகி அம்மாள். அவருக்கு எட்டு வயது இருக்கும் போதே தாய் இறந்து விடுகிறார். பாட்டியோட அரவணைப்புல தான் அவங்க வளர்றாங்க. அவங்களுடைய கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரையில் உள்ள அரசு பள்ளியில எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே அம்மா படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க குழந்தையா இருக்கும் போதே அவருடைய குரல் வந்து ரொம்ப இனிமையா இருந்திருக்கு. அதை கண்டுபிடிச்ச அவங்களோட பாட்டி அவங்கள இசை படிப்பதற்காக இசை கல்லூரியில சேர்த்து விடுறாங்க. அவருக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது பழனியில மதுரையில மிக பிரபலமான ஒரு நாடக கம்பெனி அப்படின்னு பார்த்தோம்னா பழனியா பிள்ளை பாய்ஸ் நாடக கம்பெனி. அந்த நாடக கம்பெனியில நடிக்கிற ஒரு நடிகைக்கு துணையாக இருப்பதற்காக அம்மா ஜானகி அம்மாள் அவர்களை அந்த கம்பெனியில வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. இப்படித்தான் அவரோட நாடக வாழ்க்கை என்பது துவங்கியச்சு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய செயல்பாடுகள், குரல் வளம், பேச்சு இதெல்லாம் வந்து அந்த நா நாடக கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் பிடித்து போனது. என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு நாடக கம்பெனியில் நடித்த நடிகைக்கு துணையாக சென்ற ஜானகி அம்மாள் அவர்களுக்கு நடிக்கும் வாய்ப்பு கிடைக்குது. பல நாடகங்கள்ல கதாநாயகியாக முக்கிய கதாபாத்திரங்கள்ல மிக திறம்பட அம்மா நடிக்கிறாங்க. அவர் நடிச்சதுல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது அப்படின்னு பார்த்தா, அந்த காலகட்டங்கள்ல மிக பிரபலமான நாடகங்களான வள்ளி திருமணம், எல்லா கோவில் திருவிழாக்களிலும் பார்த்தோம்னா வள்ளி திருமண நாடகம் போடுவாங்க. அந்த வள்ளி திருமணம் நாடகத்துல வள்ளியாகவும், கோவலன் நாடகத்துல கண்ணகி மாதகி ரெண்டு வேடங்களிலும், ஹரிச்சந்திரா நாடகத்துல சந்திரமதியாகவும், பவளக்கொடி நாடகத்துல பவளக்கொடியாகவும், மனோகரா நாடகத்துல ராணி பத்மாவதியாகவும் கதாபாத்திரங்களில் நடித்து அவருடைய நடிப்பு வந்து மக்கள் அனைவருக்குமே கவர்ந்தது. பல மேடை நாடகங்களில் சிறப்பாக நடித்து அவர் நடிப்பால் உயர்ந்து நின்றார். நம்முடைய ஜானகி அம்மாள் அவருடைய வாழ்க்கை அப்படிதான் துவங்கியது. அவர் நாடகங்கள்ல நடித்தும் பாடி இருக்கும்போது அதே நாடக கம்பெனியில ஹார்மோனியம் வாசிக்கிறவர் தான் குருசாமி. அப்ப ஒரே இடத்துல ஒரே சிந்தனை, ஒரே கருத்து, ஒரே ஃபீல்டு அப்படின்னு இருந்த அம்மா ஜானகி அவங்களுக்கும் குருசாமிக்கும் காதல் மலர்ந்தது. அந்த காதல் திருமணத்தில் முடிந்தது. இதுதான் அவங்களுடைய திருமண வாழ்க்கை. அந்த காலகட்டத்துல காந்திஜியால பாராட்டப்பட்ட தேசபக்தி மிக்க நாடகங்களில் நடித்து பிரபலமானவர் கலைஞர் விஸ்வநாததாஸ். அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் பிறந்தவர். அவருடைய நடிப்புக்கும் குரலுக்கும் மக்களே மயங்கினாங்க. இப்படி புகழ் வாய்ந்த கலைஞராக இருந்தாலும் அவர் பிற்படுத்தப்பட்ட ஜாதியில் பிறந்தார் என்பதற்காக அவரோடு ஜோடியாக நடிப்பதற்கு உயர் ஜாதியில் பிறந்த நடிகைகள் மறுத்து வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய ஜானகி அம்மாள் அந்த விஸ்வநாததாஸ் பிற்படுத்த வகுப்பில் பிறந்தாலும் அவருக்கு ஜோடியாக மிக சிறந்த ஒரு நடிகருக்கு ஜோடியாக நடிப்பதற்கு சம்மதித்து அந்த காலகட்டத்திலேயே ஜாதிய எண்ணங்களுக்கு சமாதி கட்டியவர் தான் நம்முடைய அம்மாள் ஜானகி அவர்கள். அன்றைய நாடகங்கள்ல இடம்பெற்ற எல்லா பாடல்களும் வசனங்களும் அம்மா ஜானகி அம்மாளுடைய மனசுல தேசபக்தியை வளர்த்தது. அதனால அவரு காங்கிரஸ் கட்சியில உறுப்பினரா மாறுறாரு. கட்சி மேடைகள்ல தேசபக்த பாடல்களை பாடுறாரு. இவருடைய பாடல்களை கேட்பதற்காகவே மக்கள் அந்த கூட்டங்களுக்கு திரண்டு வர்றாங்க. இந்த காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நடந்த காங்கிரஸ் கட்சியோட அரசியல் மாநாட்டுல பார்வையாளராக கலந்து கொள்ள அம்மா ஜானகி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது.
அங்கதான் முதன் முதலாக நம்முடைய மதிப்புமிகு தோழர்கள் தோழர் ஜீவா, தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் எம் ஆர் வெங்கட்ராமன் போன்ற தலைவர்களை சந்திக்கிறாரு. நாடக உலகில் சிறப்பாக நடித்து பாடி பிரபலமாக இருந்த ஜானகி அம்மால அரசியலில் ஈடுபடும்படி தோழர் ஜீவா வலியுறுத்துறாரு. அன்று முதல் அம்மா தோழர் ஜீவாவை தன்னுடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கினாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், தோழர் ஜீவா தேசபக்தி பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. தோழர் ஜீவா எழுதுகின்ற தேசபக்தி பாடல்களை ஜானகி அம்மாள் அவர்கள் பிரச்சார மேடைகளில் பாடி வந்தாங்க. மேடை நடிகராகவும் பாடகராகவும் இருந்த அம்மாவை மேடை பேச்சாளராக மாற்றியது தோழர் ஜீவாதான். அவர் மேடைகள் பேசுவதற்கு தினம் தினம் குறிப்புகளை கொடுத்து அதை பயன்படுத்தி சிறப்பாக பேசுவதற்கு ஆர்வத்தை கொடுத்து ஒரு பாடகராக நடிகராக இருந்தவரை மேடை பேச்சாளராக மாற்றியது தோழர் ஜீவா அவர்கள்தான். தென்னார்காடு மாவட்டத்துல தோழர் ஜீவா பிரச்சாரம் செய்கின்ற மேற்கொண்ட போது தன்னோட சக பேச்சாளராக பேசுவதற்கு அம்மாவையும் ஏற்பாடு செய்கிறாங்க. பதினைந்து நாட்கள் நானூறு கிராமங்களில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களில் பேசும் மேடைகளில் அவருக்கு முன்பாக பேசும் வாய்ப்பு அம்மா ஜானகி அவர்களுக்கு கிடைத்தது. மிக சிறப்பாக அவர்கள் பேசினார்கள். காங்கிரஸ் கட்சி, பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் என அவருடைய அரசியல் தொடர்ந்தது. அவரை வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அனைவருமே அம்மா ஜானகி அம்மா ஜானகி என்று அன்போடு கூப்பிடுவாங்க. அந்த அம்மா ஜானகி என்ற வார்த்தையை முதன் முதலில் கூறியவர் நம்முடைய தோழர் ஜீவா அவர்கள்தான். ஜானகி அம்மாவை அம்மா ஜீவா என்று முதலில் அழைத்தவர்.
இந்தியாவுல இரண்டாம் உலக போர் நடந்து கொண்டிருந்த காலம். இந்தியா முழுவதுமே போர் எதிர்ப்பு பிரச்சாரத்தை கம்யூனிஸ்டுகள் தீவிரமாக நடத்தினாங்க. அப்போது திருச்சி பொன்மலையில நடந்த போர் எதிர்ப்பு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தேசபக்தி பாடல்களை அவர் மேடைகளில் பாடுறாரு. தேசபக்த பாடல்களை பாடினார் என்பதற்காக அவர் கைது செய்யப்படுகிறார். இதுதான் அவரின் முதல் சிறைவாசம். நாடக நடிகராக வாழ்க்கையை துவங்கி அரசியல்வாதியாக மாறி இன்று மிக பிரபலமாக உள்ள மாதர் ஜனநாயக மாதர் சங்கத்தை வலுப்படுத்த உழைத்து சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக பணியாற்றி செயல்பட்ட நம்முடைய அம்மா ஜானகி அவர்கள் மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் மறைந்தார்கள். இன்றைக்கு ஜானகி அம்மாள் நினைவு தினம். அந்த நினைவு தினத்தில் நாம் அனைவரும் ஜானகி அம்மாளின் சிறப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. முக்கியமாக குறிப்பிட்டு ஹைலைட்டாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்று பார்த்தால், தென்னிந்தியாவில் போர் எதிர்ப்பிற்காகவும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்காகவும் கைதாகி சிறை சென்ற முதல் பெண் நம்முடைய அம்மா ஜானகி அவர்கள். மதுரையில விவசாயிகள் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம் ஆகியவற்றை தமிழகத்துல உருவாக்கியவர்கள்ல முதன்மையானவர் அம்மா ஜானகி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு பஞ்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வங்க பஞ்சம் ஆகியவற்றை என்ன பண்ணுவாங்கன்னா உணவுப் பொருட்களை பதுக்கி வைப்பாங்க. அப்போ அந்த உணவுப் பொருள் பதுக்கல்களை வெளிக்கொண்டு வந்தவங்க நம்முடைய ஜானகி அம்மாள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதுரையில குத்தகை விவசாயிகள் நிலம் மீட்பு போராட்டத்துல உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என போராடி காவல்துறையை மிரள வைத்தவர் தான் நம்முடைய ஜானகி அம்மாள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் விடுதலை போரில் ஈடுபட்டதுனால அவருக்கு கொடுக்கப்பட்ட விடுதலை போட்ட போராட்ட தியாகிகளுக்கான ஓய்வூதியத்தை எனக்கு தேவையில்லை என்று மறுத்த தியாகி தான் அம்மா ஜானகி அவர்கள். இவற்றுக்கெல்லாம் மேலாக சிறப்பு என்னவென்றால், தமிழ்நாடு என்ற பெயர் உருவாக காரணமாக இருந்து உண்ணாவிரதம் இருந்த தியாகி சங்கரலிங்கனார் அவர் இறப்பதற்கு முன்பு, நான் இறந்துவிட்டால் என்னுடைய உடலை கம்யூனிஸ்டுகளிடம் கொடுத்து விடுங்கள், ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறினார். உண்ணாவிரத மேடையிலேயே அவர் இறந்து விடுகிறார். அவர் இறந்த பிறகு அவருடைய உடல் கம்யூனிஸ்டுகளிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அவர் உடலை கம்யூனிஸ்டுகள் தான் எரியூட்டுகிறார்கள். அப்படி தியாகி சங்கரலிங்கனார் உடலை எரியூட்டியவர்களில் ஒருவர் நம்முடைய அம்மா ஜானகி அவர்கள். இப்படிப்பட்ட பெருமை மிகு அம்மா ஜானகி அவர்களின் நினைவு நாளில் அவருக்கு நாம் அனைவரும் இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்துவோமாக. வாழ்க ஜானகி அம்மாள் புகழ்.